அடுத்த அத்தியாயம். பிறகு விடுதியை பேணும் முதியவர் உண்பதை பற்றியும் குடிப்பதை பற்றியும் பேசுங்கள் என கேட்டுக்கொண்டார். அவர் சொன்னார், விளக்கில் தொங்கியபடி காற்றை மட்டும் உண்டு வளரும் கொடியைப் போல புவியின் நறுமணத்தை மட்டும் நுகர்ந்து கொண்டு நீங்கள் உயிர் வாழ முடியுமா? ரொம்ப அழகான கேள்வி. பொதுவாக ஆன்மீகம் என்பதனாலே தூய்மையானது, புனிதமானதுங்கிற மாதிரியான எண்ணம் நம்ம எல்லோருக்குமே இருக்குது. அதன் அடிப்படையில் தான் நம்முடைய நடை, உடை, பாவனைகள், பழக்க வழக்கங்கள், சடங்கு சம்பிரதாயங்கள் எல்லாமே அமைஞ்சிருக்கும். அதே சமயம் தூய்மை என்பதற்கான பொருளும் வந்து காலம், இடம், சூழல் ஏற்பட் என்பதுக்கு ஏற்படுபடி மாறும். இப்போ நம்ம ஊரில் வந்து இஸ்லாமியர்கள் மசூதிக்குள்ளே போகிறதா இருந்ததுன்னா உடனே அங்கே கால்லாம் கழுவிட்டு போகிறதுக்கு தொட்டியில் தண்ணி வச்சுருப்பாங்க. அதே ம அரேபியா போன்ற வறண்ட இடங்களில் என்ன செய்வாங்க? அங்கேயும் தண்ணி இருக்கும். ஆனால் தண்ணி இல்லாத போது என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க பாலைவனத்துக்குள்ளே எங்கேயாவது இருக்கும்போது மணலை கொண்டு தங்கள் உடலை சுத்தம் செய்து கொள்வார்கள். நம்மளுக்கு மணல் அசுத்தம்னு நாம் நினைக்கிறோம். தண்ணி இல்லாத போது மணல் சுத்தம். அப்போ அதை போல தான் நாம் தூய்மைன்னு எதை சொல்கிறோமோ அது நம்முடைய தேவை, அந்த சூழல், புரிதல் இவற்றுக்கேற்ப மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் பொதுவாக எல்லா ஆன்மீக மரபையும் எடுத்துக்கிட்டோம்னா அந்த தூய்மைங்கிறது ஒரு முக்கியமானது. என்ன அளவில் தூய்மைங்கிறத நினச்சி நம்ம என்ன பண்ணுறோம்னா இன்னொருவரை அடக்கி ஒடுக்கிறோம். ஏன்னா ஒரு எளிய மனிதர்கள் வந்து தூய்மையாக இருப்பது கடினம். ஏன்னா அவங்க தினசரி வாழ்க்கைக்கே சிரமப்படுறவங்க. அப்போது அந்த நிலையில் அவங்க தன்னை தூய்மையாக வச்சுக்கணுன்னா அதுக்கு நேரம் செலவிடணும், பணம் செலவிடணும், உழைப்பை செலவிடணும். அதெல்லாம் செய்வதற்கு அவங்களுக்கு ஆர்வமோ விருப்பமோ இருக்காது. ஆனால் ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் என்பது ஒரு பண்பாட்டின் வழிமுறை. அதாவது பண்பாடு தான் ஆன்மீகத்தை உருவாக்குது. அப்போது என்ன செய்ய வேண்டியது இருக்குது? மனிதர்களை நாகரிகமானவர்களாக, பண்பாடுடையவர்களாக மாற்றணும்னா ஏதாவது ஒன்று பண்ணணும். ஏன்னா ஒட்டு மொத்தமாக எல்லோரும் சேர்ந்து சமூகமாக வாழணுன்னா ஒரு சில பழக்க வழக்கங்களை, வழிமுறைகளை எல்லோரும் கடைப்பிடிக்கணும். இப்போ அதன் அடிப்படையில் அந்த தூய்மை குறித்த புரிதல்கள் ஏற்பட்டிருக்கும். எது நல்லது, எது கெட்டது, எது செய்யலாம், எது செய்யக்கூடாது, எது சாப்பிடலாம், எது சாப்பிடக்கூடாது. இப்போ நாலாவட்டத்தில் என்ன ஆகுதுன்னா ஆன்மீகம்ங்கிறது ஒரு பெரிய தலைவலி ஆயிடுது. நிம்மதியை தருவதற்கு பதுவாக தொல்லையை தான் தருது.
அது மன நிம்மதிக்காக ஏதாவது செய்யலாம், ஒரு பூஜை செய்யலாம்னா செய்ய முடியுமா? அதை எப்படி செய்யணும், ஏன் செய்யணும்னு ஆயிரத்தெட்டு கேள்விகள், ஆயிரத்தெட்டு வழிமுறைகள். அதனால தான் இன்று பலரும் வந்து பெரும் மதங்களை விட்டு எளிய பாகன் வழிமுறைகளை நாடுறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு பெரிய கோவில், திருப்பதி போன்ற கோவிலுக்கு போனால் நம்ம நிம்மதியாக இருப்போமா? ஒரு கிராமத்து கோவிலுக்கு போனோம்னா நாம் நிம்மதியாக இருப்போமா? நாம் புரிந்து கொள்ளணும், இதெல்லாம் உயிர் வாழ்வதற்கு ஆன்மீகம் தேவை. நம்மை நாம் தொகுத்து கொள்வதற்கு, நம்ம வாழ்க்கையை கட்டமைத்து கொள்வதற்கு ஆன்மீகம் தேவை. அதற்காக நாம் எவ்வளவு ரிஸ்க் எடுக்க முடியும்? நம்ம வெறும் காற்றை மட்டும் சுவாசித்து கொண்டு உயிர் வாழ முடியுமா என்ன? ஏன்னா தூய்மைன்னு எடுத்துக்கிட்டோம்னா உணவு கூட அசுத்தமானது தான். அந்த உணவை வந்து சுத்தமாக சமையல் சமைக்கணும், சுத்தமாக பரிமாறணும்லாம் சொல்கிறோம். அப்போ அந்த உணவை பரிமாறுவதற்கு பயன்படுத்தும் தண்ணி சுத்தமாக இருக்கணும், பாத்திரங்கள் சுத்தமாக இருக்கணும், பரிமாறப்படும் இடம் சுத்தமாக இருக்கணும், பரிமாறுபவர் சுத்தமாக இருக்கணும். உணவுங்கிறதே ஒரு வித அசுத்தம்னு சொல்லிடலாம். அப்போ உணவை சாப்பிடாம தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு உயிர் வாழலாமா? தண்ணியிலையும் நல்ல தண்ணி கெட்ட தண்ணி இருக்குது. கங்கை புனிதமான தண்ணி இல்லையா? அதுபோல் காற்றை மட்டுமே சுவாசிட்டு வந்தால் பிரச்சனையே இருக்காதுல்ல. காசியில் போய் காசியில் கங்கை கரையில் உட்காந்துட்டு கங்கை காற்றை சுவாசிச்சுக்கிட்டே உயிர் வாழ்ந்துடலாமே. கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும், நம்ம ஆன்மீகங்கிற பேரில் எவ்வளோ முட்டாள்தனமாக நடந்து கொண்டு இருக்கோம்னு. உண்பதற்காக நீங்கள் கொல்ல வேண்டிய நிலை வரலாம். இதுதான் கலீல் ஜிப்ரான். ஆன்மீகங்கிறதுக்காக நாம் எல்லாருமே அஹிம்சாவாதிகள் கிடையாது. நான் அஹிம்சைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வித வேடம் தான். நம்ம சாப்பிடணும், உயிர் வாழணும்னா நம்ம அறியாமல் யாரையாவது காயப்படுத்திக்கிட்டு தான் இருப்போம். செடிகளுக்கும் உயிர் இருக்குது. அப்போ செடிகளை கொல்லாமல் விட்டுடலாமா? இப்போ உண்பதற்காக நீங்கள் கொல்ல வேண்டிய நிலை வரலாம். உங்கள் தாகத்தை தணிப்பதற்காக பச்சிளம் குழந்தைக்கான தாய்ப்பாலை திருட நேரிடலாம். இதெல்லாம் நடக்காமலா இருக்குது? நாமளே செய்யாமலா இருக்கோம்? அப்படியே உத்தமர்கள் மாதிரி வேடம் போடக்கூடாது. நமக்குள்ளே இருக்கும் பொய்கள், போலித்தனங்கள் நம்மளுக்கு தெரியும். ஆனால் மனிதர்கள் வேறு வழி கிடையாது. ஏன்னா நம்ம எல்லாரும் கற்றுக்கிட்டு வாழ்க்கைனா எப்படி வாழணும்னு தெரிஞ்சுக்கிட்டு எல்லா வசதி வாய்ப்புகளோடையும் பிறப்பது கிடையாது. கிடைப்பதை கொண்டு ஏதாவது செஞ்சு சமாளித்து வாழ வேண்டிய நிலைமையில தான் நாம் எல்லோருமே இருக்கோம். அப்போ அறியாத வயசில், விவரம் தெரியாத பருவத்தில் ஏதாவது தவறுகள் செஞ்சுருப்போம், பிழைகள் செஞ்சுருப்போம், மற்றவர்களும் நம்மளுக்கு ஏதாவது செஞ்சுருப்பாங்க. அதையெல்லாம் கடந்து வளரணும். அதெல்லாம் வாழ்வின் ஒரு பகுதி. காயப்படுத்துதலும் காயம் அடைதலும் வளர்ச்சியின் ஒரு பகுதின்னு புரிந்து கொள்ளணும்.
இது எல்லாமே ஆன்மீகம்தான். ஆன்மீகம்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா குற்ற உணர்வை சுமத்துவதற்கு தான் ஆன்மீகம் பயன்படுது. நீ பாவி, நீ குற்றம் செஞ்சவன், நீ முட்டாள் அப்படின்னு தான் பெரும்பாலும் ஆன்மீகவாதிகள் சொல்கிறாங்க. இந்திய மரபு அதை தான் சொல்லிக்கிட்டே இருக்குது. யாராவது ஆன்மீகவாதி நிம்மதியாக மகிழ்ச்சியாக இருந்திருக்காங்களா? யோசிச்சு பாருங்க. எல்லாம் மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு ஒருத்தர் ஒருவர் குறை சொல்லிக்கிட்டு. அதனால தான் இன்று மதங்களின் மீதான ஈர்ப்பே குறைந்து விட்டது. எனக்கு தெரிந்து பல இளைஞர்களும் யாரும் இந்திய மரபை, இந்து மரபை தூக்கி கொண்டாடுவதே கிடையாது. தெரிந்து கொள்வது கூட ஆர்வம் காட்டுவது கிடையாது. ஏன்னா நாம் நிதர் நிதர்சனத்தில் பார்க்குறோமே, எவ்வளவு ஏற்றத்தாழ்வுகள், அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகள், எவ்வளவு துவேஷம், கோபம், ஆங்காரம், சாதி, மதம், மொழி, இனம்ன்ட்டு. ஓ, நம்மளுக்கான ஆன்மீக வழிமுறையை நாம தான் கண்டுகொள்ளணும். அது மதம் சார்ந்ததாக தான் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ அதன் அடிப்படையில் தான் நான் இந்த நூலை ஒரு ஆன்மீக நூலாக முன்வைக்கிறேன். அவற்றையெல்லாம் வழிபாட்டின் நடைமுறைகளாக ஏற்றுக்கொள்ளுங்கள். வழிபாடு செய்யணும் அப்படின்னா அதுக்குன்னு சில நடைமுறைகள் இருக்குது. அப்போ அந்த நடைமுறைகளை செய்யும்போது சில முட்டாள்தனங்கள், கிறுக்குத்தனங்கள்லாம் செய்ய வேண்டியது இருக்கும். அப்போ நாம் திருட வேண்டியது, கொல்ல வேண்டியது வந்துச்சுன்னா அதுவும் வழிபாட்டின் ஒரு பகுதியாக ஏற்றுக்கொள்ளுங்கள்ங்கிறாரு. இதனால தான் நான் சொல்கிறேன், கலீல் ஜிப்ரான் வந்து ஒரு தரையோடு பிணைந்த ஒரு கவிஞன். ஆன்மீகங்கிறக்காக ஒளி பொருந்திய சொற்களை சொல்லி நம்ம வானத்தில் பறக்க வைப்பது கிடையாது. வானத்தில் பறக்க வைக்கிற அதே சமயம் நம்மை மண்ணோடும் பிணைத்து வைப்பார். உங்கள் விடுதியின் பெயர்ப்பலகை காட்டிலும் சமநிலத்திலும் வாழும் எளிய உயிர்கள் பலியிடப்படும் பலிபீடமாக இருக்கட்டும். அவை நம்முள் உள்ள கள்ளம் கபடமின்மையை காட்டிலும் தூயவை. மனிதன் கள்ளம் கபடமற்றவனா? நம்மிடம் இருக்கும் கள்ளம் கபடம் இல்லாமையை காட்டிலும் விலங்குகள் தூய்மையானவையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம் எல்லோருக்குள்ளேயுமே ஒரு கள்ளங்கபடமின்மை இருக்கு. அது ஒரு இக்கட்டான சூழலை தான் வெளிப்படும். நம்மை விட ஒரு பெரிய மனிதர், ஒரு சிரமமான சூழல், அது போன்ற சமயத்தில் தான் நாம் பணிவாக நம்மளை ஆக்கிக்கொள்வோம். உண்மையில் அப்போ நம்முடைய கள்ளங்கபடமின்மை வெளிப்படும். அதை விட விலங்குகள் கள்ளங்கபடமற்றவை.
ஒரு விலங்கை கொல்லும்போது அதன் நெஞ்சோடு சொல்லுங்கள், உன்னை கொல்லும் அதே சக்தி என்னையும் கொல்லும், நானும் உண்ணப்படுவேன். விலங்குகளை கொல்ல நேரிடும். நம்ம அசைவம் சாப்பிடுவதில் நிறைய பேருக்கு விருப்பம் இருக்கும், ஈடுபாடு இருக்கும். அதை பழக்கம், அது நீண்ட காலமாக பழகி வந்துட்டோம், உடனேலாம் நிறுத்த முடியாது. அப்போ கொல்லப்படும்போது என்ன செய்கிறோம், என்ன சொல் சொல்லுங்க அதுக்கிட்ட, நாமளும் கொல்லப்படுவோம். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்னா, விலங்குகளை வசதியாக கூண்டில் வடைச்சி நம்மளுக்கு ஏற்றாற்போல் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு ஆதி காலத்தை போல் நாமளாக போய் வேட்டையாடி ஒரு மிருகத்தை பிடிச்சிட்டு வரோம்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கு நிறைய உழைப்பு வேணும், திட்டமிடல் வேணும், நிறைய மனிதர்கள் வேணும். இப்போ அந்த அளவுக்கு நம்மளுக்கு புத்தி கிடையாது. அதால் செய்யணுன்னா நம்ம பல பேரும் சாப்பிட மாட்டோம், சோம்பேறித்தனமாக இருப்போம், எதுக்கு போயிட்டு விடுங்க அப்படின்ட்டுருவோம். இப்போ இன்று அப்படி இல்லை, பணம் இருந்தால் போதும் எல்லாமே கிடைச்சிருது. அதனால் நம்ம அந்த விலங்குகளுக்கு உருவாக்கும் பாதிப்பை, ஏற்படுத்தும் காயத்தை குறித்து நாம் யோசிப்பதே இல்லை. உன்னை என் கரங்களில் கொண்டு சேர்த்த அதே நியதி இதைவிடவும் வலிய கரங்களில் என்னை கொண்டு சேர்க்கும். உனது குருதியும் எனது குருதியும் வீணாவதில்லை, அவை ஒன்றிணைந்து சொர்க்கத்தின் மரம் வளர்வதற்கான நீரூற்றாக மாறும். நாம் விலங்குகளை கொல்லப்படுவது போல நாமும் ஒரு நாள் கொல்லப்படுவோம். பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே விளைவும் விளையும். அதுவே அதான் கர்மான்னு சொல்கிறோம். ஏன்னா இதெல்லாம் ஒரு எனர்ஜெட்டிக்கலான இம்பேக்ட். நாம் ஒரு செயலை செஞ்சோம் அப்படின்னா அதனுடைய விளைவு வந்து நம்முடைய உடலில் பதிஞ்சிருக்கும். ஏன்னா ஒரு செயலை செய்யணும்னா அது குறித்த எண்ணம் நம்ம மனதில் இருக்கணும், அது சொல்லாக அதுக்குள்ளே ஊறி இருக்கணும். அப்புறம் தான் நம்மளால் செயலை செய்ய முடியும். எடுத்த உடனே ஒரு ஆள் செயலை செய்ய முடியாது. சும்மா போய் அந்த மரத்தை வெட்டிட்டு வா அப்படின்னா செய்ய முடியாது. இல்லை ஒரு விலங்கை கொல்லுன்னா ஒருவரால் செய்ய முடியுமா? அதற்கெல்லாம் பழகி இருக்கணும். அப்போது அந்த பழக்கம் என்பது தான் நம்ம உடலில் எனர்ஜெட்டிக்கலாக இருக்கும். பழக்கத்தை நம்ம டக்குன்னு நிறுத்த முடியாது. படிப்பை கொண்டோ அறிவை கொண்டோ பழக்கத்தை மாற்றி அமைக்க முடியாது. அப்போது எதன் அடிப்படையில் நாம் அந்த மிருகத்தை கொன்னோம், அதன் அடிப்படையில் தான் நம்முடைய இறுதி காலமும் இருக்கும். உண்மையில் நம்முடைய குருதிகள் எதுவும் வீணாவது கிடையாது. விலங்கின் குருதியை நாம் வீணாக்குவது கிடையாது. அதை போல தான் நம்முடைய குருதியும் நாமும் சிந்தும் கண்ணீர் எதுவுமே வீணாவது கிடையாது. எல்லாமே சொர்க்கத்தின் மரம் வளர்வதற்கு தேவையான நீரூற்றாக மாறிவிடும். ஒரு ஆப்பிளை கடிக்கும்போது உங்கள் இதயத்தில் சொல்லுங்கள், உன் விதைகள் என் உடலில் வாழட்டும், எதிர்காலத்துக்கான உன் மலர்கள் என் இதயத்தில் மலரட்டும். அழகான வரிகள்.
நம்ம விலங்கை மட்டும் கொல்வது கிடையாது, பழங்களை சாப்பிட்றோம். எல்லாமே கவனித்து பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான எனர்ஜியை முழுக்க முழுக்க நாம் பிற உயிர்களிடமிருந்து தான் பெற்றுக்கொள்கிறோம். அதற்கு நன்றியுணர்வோடு இருக்கணும் நாம். உன் நறுமணம் எனது மூச்சாகட்டும், நாம் இருவரும் இணைந்து எல்லா பருவங்களையும் ஒன்றாக கொண்டாடுவோம். ஒரு ஆப்பிளை நாம் உண்ணும்போது ஆப்பிள் நம்மின் ஒரு பகுதி ஆகிறது இல்லையா? நாம் ஒரு நடமாடும் ஆப்பிள் மரம் போலன்னு சொல்லாமா? இப்போ நாம் எதையெல்லாம் உண்ணுகிறோமோ அதனுடைய குணநலன்கள் எல்லாமே நமக்குள்ள கொஞ்சமாவது வரும். அதனால தான் வந்து நம்முடைய மரபில் உணவு பழக்கத்தின் மீது நிறைய கட்டுப்பாடுகளை விதிச்சிருந்தாங்க. குறிப்பாக ஆன்மீகவாதிங்கன்னா அவங்க வந்து சைவ உணவு சாப்பிடுபவர்களாக இருப்பாங்க. ராஜச, தாமச, சத்துவ குணங்கள், இந்த மூன்று குணங்களும் நம்முடைய மரபின் அடிப்படை. அது எந்த உணவு எத்தகைய தன்மை கொண்டது, எந்த மாதிரியான உணர்வை தூண்டும், இதெல்லாம் விரிவாக பேசியிருக்காங்க. ஆனால் இதெல்லாம் பேசிக்கிட்டே இருந்தால் பத்தாது, நம்ம வாழ்க்கையில் கடைப்பிடிக்கணும், அவற்றை நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்தி பார்க்கணும். அதனால் நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது மாற்றம் இருக்கா, அது என்ன வகையான மாற்றம்னு நாம் புரிந்து கொள்ளணும். நான் முன்னாடியே சொன்னது போல் இதெல்லாம் எனர்ஜெட்டிக்கலான பாதிப்பை நம்ம உடலில் ஏற்படுத்தும். நாம் குணமடையும் போதே இந்த மாற்றத்தை உணர முடியும். உடல் சில உணவுகளை ஏற்றுக்கொள்ளவே ஏற்றுக்கொள்ளாது. வேறு சில உணவுகள் ஏற்றுக்கொண்டோம்னா நம்முடைய உடலுக்கு ஒத்துக்காது. இதை நாம் குணமடைதல் மூலமாக கண்டுகொள்ளலாம். இல்லை நாமளாக கவனித்து என்ன உணவு சாப்பிட்றோம், அது நம்ம உடலில் என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்துதுன்னு கவனித்து அதன் மூலமாகவும் நம்மை நாம் சரி செய்து கொள்ளலாம். இலையுதிர் காலத்தில் திராட்சரசம் பிரி பிழிவதற்காக உங்கள் திராட்சை தோட்டத்தில் உள்ள திராட்சைகளை கொய்யும் போது உங்கள் நெஞ்சத்தில் சொல்லுங்கள், நானும் ஒரு திராட்சை தோட்டமே, எனது கனிகளும் பிழியப்படும். புதிய திராட்சரசத்தைப் போல நானும் காலமின்மை என்னும் கலன்களில் ஊற்றி வைக்கப்படுவேன். நல்ல வரிகள் புரிஞ்சுக்கோங்க, எளிமையான வரிகள் தான். பனிக்காலத்தில் திராட்சரசத்தை எடுக்கையில் ஒவ்வொரு கோப்பைக்கும் ஒரு பாடல் உங்கள் இதயத்தில் பொங்கட்டும். இலையுதிர்கால நாட்களையும் திராட்சை தோட்டங்களையும் சாறு பிழியும் இயந்திரங்களையும் அப்பாடல் நினைவுபடுத்தட்டும். எல்லா செயலும் ஒன்றோடு ஒன்று இணைந்தது தான். நாம் இன்று நம்ம பல விதங்களில் வந்து வாழ்க்கையிலிருந்து துண்டிட்டுக்கிட்டோம். அதாவது இன்று நாம் உண்ணும் உணவுங்கிறது கடைகளில் வாங்கினது தான். நம்ம தோட்டத்திலேயே விளைந்த காய்கள், நம்முடைய தோட்டத்திலேயே விளைந்த கனிகள்னால் எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும் யோசிச்சு பாருங்க.
அதை சாப்பிடும்போது, அதை செய்யும்போது எல்லாமே ஒரு ஒரு பரவசமாக இருக்கும். அதுதான் அந்த உழைப்பின் மூலமாக கிடைக்கும் மகிழ்ச்சி. இப்போ உணவுங்கிறது நம்மை இந்த உலகோடு பிணைப்பது. ஆனால் அந்த உணவு நம்ம எப்படி பிணைக்கிறோம்? நம்ம உழைத்து அந்த உணவை ஈட்டுவது கிடையாது, நாமளாக தயார் செய்வதும் கிடையாது. கடையில் வாங்கி சாப்பிட்றோம். கடையில் வாங்குபவனுக்கு நாம் வந்து ஆயிரத்தில் ஒரு கஸ்டமர் மட்டும்தான். அவன் நமக்காக எதையும் சிறப்பாக செய்வது கிடையாது. தரமற்ற சீன பொருட்கள்னு சொல்கிறோம். அதை போல தானே உணவுப் பொருட்களும் தயாரிக்கப்படுகின்றன. இப்போ இதையெல்லாம் கொஞ்சம் யோசிச்சோன்னா நாம் உணவுக்கு போதுமான மதிப்பு தருவோம். நம்ம உணவுக்கு தரும் மதிப்புங்கிறது நம்முடைய வாழ்க்கைக்கு தரும் மதிப்பு. சமீபத்தில் ஒரு உளவியல் வல்லுநர் குறித்த ஒரு நேர்காணல் பார்த்துக்கிட்டு இருந்தபோது அவர் சொல்லுவார், ஒரு அவர் எப்படி வந்து ஒரு மனிதனை சோதிக்கிறார், பார்த்த உடனே அவனை பற்றி என்ன அபிப்பிராயம் அவருக்கு உருவாகுதுன்னா, அவர் சொன்னது முதலில் அவருடைய தோற்றம்னாரு. ஏன்னா ஒருவன் தன்னுடைய உடலை கவனித்து கொள்பவனாக இருந்தால், ரொம்ப குண்டா உடற்பயிற்சியெல்லாம் செய்யாமல் மூச்சு வாங்கிக்கிட்டு இருந்தார்னா அவன் அவர் உடலை மதிக்கலை. உடலை மதிக்கலைன்னா தன்னை மதிக்கலை, தன்னுடைய வாழ்க்கையை மதிக்கலைன்னு பொருள். மாறாக ஒருவர் நல்லா ஃபிட்டாக, எனர்ஜெட்டிக்கலாக, ஆரோக்கியமாக இருந்தார் அப்படின்னா அவர் தனக்கும் தன்னுடைய வாழ்க்கைக்கும் நிறைய முக்கியத்துவம் தர்றாரு. அது சரியா தவறாங்கிறது ரெண்டாவது பட்சம். அதாவது உடற்பயிற்சி, அவர் என்ன விதமான ப பயிற்சிகளை மேற்கொள்கிறார், இதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. அதெல்லாம் சரியா தவறாங்கிறது ரெண்டாவது பட்சம். ஆனால் அவருக்கு தன்னுடைய வாழ்க்கை குறித்த ஒரு புரிதல் இருக்குது, அது முக்கியங்கிற தெளிவு இருக்குது. அதுதான் அடிப்படை. அந்த புரிதல் இருந்ததுன்னா, தன்னுடைய வாழ்க்கை முக்கியங்கிற ஒரு எண்ணம் ஒருத்தருக்கு இருந்ததுன்னா அவன் வாழ்க்கையில் எப்படியும் மேம்பட்டுருவான். அந்த புரிதல் கூட இல்லாத ஒருவருக்கு பெரிதாக எந்த விதத்திலையும் உதவ முடியாது அப்படிம்பாரு. ஏன்னா நம்ம ஒரு ஒரு குண்டா சோம்பி போய் இருந்தோன்னா, ஒரு சரியான உணவு பழக்கங்களை மேற்கொள்ளலாம் இருந்திருந்தோன்னா நம்ம சிந்திக்கும் திறன் இருக்காது. உடலில் வந்து அசதி கூடுதலாக இருக்கும், மனம் மந்தமாக இருக்கும், பல விதங்களில் சிக்கல்கள் இருக்கும். அப்போது எல்லாவற்றுக்கும் அடிப்படை வந்து உணவு. இப்போ அந்த உணவை நாம் எப்படி உண்கிறோம், எப்படி பயன்படுத்துகிறோன்னு பார்த்து அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.